மகா கந்த சஷ்டி எனக்கு இன்னைக்கு பதினேழாவது நாள் விரதங்க. ஒரு ஒரு நாளும் அவ்வளோ சந்தோஷமா மனமகிழ்ச்சியா எல்லாமே சரியான முறையில் சூப்பராக போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் முருகர் மட்டும்தான் காரணம். உண்மையாகவே சொல்கிறேங்க, சில போராட்டங்கள் இருந்தால் கூட அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஈஸியாக சீக்கிரமாகவே வந்து ஒரு தெளிவு கிடச்சிருது. அதை தாங்கிக்கிற மனசையும் அவர் தான் எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லணுங்க. அதுக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல முருகருக்கு. முருகர் தான் என் வாழ்க்கையை நல்லா வடிவமைச்சதுன்னு நிச்சயமாக நான் சொல்லுவேன். நிறைய பேர் விரதம் இருக்கீங்க, மாலை போட்டிருக்கீங்க, கலசம் வச்சிருக்கீங்க, நிறைய பேர் காப்பு கட்டியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே சொல்றது ஒன்றே ஒன்று தான், எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ் ஆயிட்டேங்க்கா, திடீர்னு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு, செப்பல் போடாமல் என்னால் இருக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் நிறைய சொல்றீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. முருகர் உங்களை அப்படியே ஏற்றுப்பாரு. அவர் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், தூய்மையான மனசு, யாரை பற்றியும் தவறாக பேசக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் தீய எண்ணங்கள் இல்லாமல் கடவுள் நம்பிக்கையோட சாமி கும்பிட்டு கடுமையான உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா உங்க கூடவே இருப்பார் உங்களை. அதுக்கு நான் தான் உண்மையாகவே உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணங்க. கடவுள் நம்பிக்கையோட கும்பிடும்போது நிச்சயமாக நல்லதே நடக்கும். உங்க எல்லாரோட வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். நான் உங்களுக்காக வேண்டிக்கிறதுக்கு இருக்கேன். நிறைய பேர் பால் மட்டும் சாப்பிட்றீங்க, பழம் மட்டும் சாப்பிட்றீங்க, நாள் ஃபுல்லாக பட்னியாக இருக்கீங்க, என்னென்னமோ இருக்கீங்க. கண்டிப்பாக இருக்கலாம், தப்பே இல்லை. உங்கள் உடம்பு ஏற்றுக்குன்னா நிச்சயமாக விரதம் இருங்க. நான் வந்து பழம் ஜூஸ் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கேங்க. ஏன்னா போன வருஷம் வந்து நான் ஒரு விரதம் இருந்தேன், அது அப்படியே இந்த வருஷம் நடந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருந்தால் நீங்கள் நினைக்கிறது நடக்குங்க. எல்லா புகழும் முருகருக்கே.